பதினாலு மாவட்டங்கள் வெள்ளத்துல மூழ்க போதுங்க. இதற்கான அர்த்தம் என்னன்னா, அதி கனமழை ரொம்பவே தீவிரமாக போகுதுன்னு தான் அர்த்தம். எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி மிக தெளிவா பார்க்க போறோம். கடந்த சில நாட்களாக இந்த மழையைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். உஷாரா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, வெயில் அப்படிதான் இருக்கும், வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க, மழை பொழிவு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தோம். அதே மாதிரியே செம மழைங்க நிறைய மாவட்டத்துல. இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவிற்கு மழை பொழிவு பதிவாயிருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல எல்லாம் போட்டிருந்தீங்க, பார்த்தோம். எல்லாருமே உங்க உங்க மாவட்டத்தை பெயரை தெரியப்படுத்தி விடிய விடிய கனமழை, அதற்கப்புறம் நேற்று எங்களுக்கு அருமையான மழை பொழிவு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்திருந்தீங்க. தொடர்ந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல அடுத்து எப்போ கனமழை வரும், எங்கெங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது, உங்க மாவட்டத்துல வெள்ளம் வருமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். இனி வரப்போகிற நாட்கள்ல எப்படிப்பட்ட ஒரு வானிலை இருக்க போகுதுன்னு சொல்லி தான் மிக விரிவாக நம்ம பார்க்க போறோம். எதனாலங்க இவ்வளவு மழை வந்துகிட்டு இருக்கு, ஏதாவது புயல் ஏதாவது தமிழ்நாட்டுல வரப்போதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா எதனால இந்த மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாகவே இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்குங்க. கடந்த பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் ஒரு சொட்டு மழை கூட பார்க்காத நிலையில் இந்த மே மாதத்தில் மிக கனமழையும் அதி கனமழையுமாக தமிழ்நாடு சந்தித்து வருகிறது. அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. பல இடங்கள் கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. விடிய விடிய மழை வாய்ப்புகள் நிறைய இடங்கள்ல விடிய விடிய மழை வாய்ப்புகளும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம்தான். தொடர்ந்து அடுத்து வரும் பத்து நாட்களும் எச்சரிக்கை தேவை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். பரவலாக பல மாவட்டத்தில் கனமழை பெய்தாலும் குறிப்பிட்டு சில மாவட்டத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்த்திருக்குங்க. இது போல ஒரு மழை பொழிவுகள் மே மாதத்தில் பதிவாகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பதிவாகியிருக்குங்க. நம்ம சொன்ன மாதிரியே மழை வந்திருக்கு. பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் தமிழ்நாட்டுல தொடர்ந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இனிமேதான் நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல மழை பொழிய தீவிரமாகும். மயிலாடுதுறை மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டங்கள் மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா மழை முடியல. பதினாறு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது ஒரு ஆரம்பம் தான். இனிமேதான் நீங்க இன்னும் தீவிரமான மழையை பார்க்க போறீங்க. தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த மழையே எங்களுக்கு போதும் புரோன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவிற்கு தஞ்சாவூர்ல கனமழை வெளுத்து வாங்க தொடங்கிருச்சுங்க.
கண்டிப்பாக எந்த அளவிற்கு உங்களுக்கு மழை இல்லாம வெயில் ரொம்ப வாட்டி வத வதச்சதோ அதே போலவே இந்த அடுத்து வரக்கூடிய மூன்று மாதத்திலையும் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்ல போகிறோம். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய குமரி கடல் பகுதிகளில், தென் தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவுவதன் காரணமாகவே இந்த கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. சரி, எங்கெல்லாம் இந்த வெள்ள அபாய இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வெள்ள அபாய எச்சரிக்கை, அதாவது ஒரு மிக கனமழையிலிருந்து அதிக கனமழை கொட்டி தீர்க்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்கள். இத்தனை மாவட்டத்திற்கு கடுமையான ஆபத்துகள் உறுதியாகியிருக்கு. மழை ஏதோ கொஞ்ச நேரம் தான் வந்துட்டு போதுன்னா நினைக்காதீங்க, நீண்ட நேரம் மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒன்றும் நீலகிரி கோயம்புத்தூர்ல பெருசா மழை இல்லையேன்னுலாம் நினைக்காதீங்க. இப்ப அடுத்த பத்து நாட்கள் பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச மழையை நம்ம பேசல, இப்ப வரப்போற மழையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த தென்மேற்கு பருவமழையில அதிக பாதிப்புகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாய எச்சரிக்கை எல்லாம் இந்த மாவட்டத்துல இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல வந்து இந்த வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லர்லாம் ரொம்பவே அதிகமா பாதிக்கப்பட போகுது. தேனி மற்றும் தென்காசியிலும் கடும் வெள்ளம் தீவிரமடையும். இந்த மே மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. மழை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இவ்வளவு மழை பதிவாச்சுன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. மழை வர்றதுக்கு முன்னாடியே சொல்லணும். அதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நாளா. இந்த மழை பத்தி இப்போ தமிழ்நாட்டுல பதிவாயிட்டு இருக்க மழை பத்தி உங்களுக்கே தெரியும். நீண்ட நாளா நீங்க உங்க நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்ம சேனல்ல போய் பாருங்க, எத்தனை நாளா இந்த மழை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தேதியெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தோம், இந்தந்த தேதியில மழை ரொம்ப தீவிரமா இருக்குன்னு சொல்லி அந்த அனௌன்ஸ்மெண்ட், உங்க டேட் அனௌன்ஸ்மெண்ட் முதற்கொண்டு எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதைத்தான் நம்ம இப்பயும் சொல்றோம். அடுத்து வரப்போகிற இந்த மே மாதத்துல இந்த முடிகிற வரைக்கும், இந்த மே மாதம் முடிகிற வரைக்கும் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். அதி கனமழை எல்லாமே வரப்போகுது. நீங்க தான் உங்களை தயார்படுத்திக்கணும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்கள் தயார் நிலையில இருங்க, உஷார் நிலையில இருங்க. கண் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திலும் பலத்த மழை பாருங்க. பதினாறு சென்டிமீட்டருங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண மழையே கிடையாது. இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். இன்னும் நமக்கு மழை பொழிவு எல்லாமே தீவிரமடையும். மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. இனிதாங்க கனமழை வேட்டை பல்வேறு மாவட்டங்கள் அதிகரிக்கும். என்ன ப்ரோ இந்த மாவட்டங்கள் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் உள் மாவட்டங்கள் இருக்கு, கடலோர மாவட்டங்கள் இருக்கு, தென் மாவட்டங்கள் பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவாக நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? கண்டிப்பா நம்ம பேசிடலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை மறக்காம கேளுங்க. எல்லா மாவட்டத்தை பத்தியும் நம்ம பேசிடலாம். இனிதான் பல்வேறு மாவட்டத்துல இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாவே நமக்கு வந்து பதிவாக போகுது. விட்டு விட்டு மழை பெய்தாலும் அது ஒரு கனமழையாகவே இருக்கும்.
உள் மாவட்டங்கள், முதலாவதாக உள் மாவட்டங்கள் மழை வந்திருக்குங்க. சேலம் மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல்ல மழை பகுதியாக சில இடங்கள்ல மழை பெய்து கொண்டிருக்கு. நிச்சயம் மாவட்டம் முழுவதும் மழை தீவிரமாகும். உள் மாவட்டத்துல மழை அப்படியே விட்டுட்டு போகாதுங்க. தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு பகுதியும் மழை பதிவாகிட்டு தான் இந்த மே மாதமே நமக்கு முடிய போகுது. இந்த மே மாதம் முடியறதுக்குள்ள எங்கெல்லாம் உங்களுக்கு மழை வரல நீங்க ரொம்ப சோகத்துல இருந்தீங்களோ அனைத்து மாவட்டத்திற்கும் அனைத்து பகுதிகளுக்கும் கிராமங்கள் முதற்கொண்டு மழை வாய்ப்புகள் தீவிரமாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் சரிவர மழை ஆங்காங்கே பதிவாகாமல் இருக்கிறது ப்ரோ. எங்களுக்கு மழை வரணும். ஏன்னா எங்க திருப்பத்தூர் மாவட்டத்துல தான் இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப வெயில் அதிகமா இருந்துச்சு. நாங்க வந்து அதிக மழை வந்து எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையிலிருந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நம்ம மாவட்டத்தின் பேரை சொல்றோம். நிறைய பேர் ஊர் பேர் கூட போட்டிருந்தாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துல குறிப்பாக வந்தவாசி, போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு அதிக மழை கிடைக்குமான்னு. கண்டிப்பா உங்களுக்கு மழை கிடைக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கு. வேலூர், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆம்பூர், ஜோலார்பேட்டை இங்கெல்லாம் எங்களுக்கு மழை வரணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக நமக்கு மழை தீவிரமாகும், கவலைப்படாதீங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல உறுதியான கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. பெய்யாத பகுதிகளுக்கு மழை தீவிரம் அடையும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லிதான் ஆகணும். வெயிலின் தாக்கம் பல்வேறு மாவட்டங்கள்ல கடந்த மூன்று நாட்களாக தீவிரமாகி, மூன்று நாட்கள் அல்ல மூன்று மாதங்கள், அதுதான் நம்ம தெளிவா நம்ம சொல்றோம். மூன்று நாட்களாக மழை பெய்து கொண்டிருக்கு. மூன்று மாதம்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த மூன்று மாதங்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில இப்போ நமக்கு அதி கனமழையெல்லாம் தொடங்கியிருக்கு. தென் மாவட்டத்திலையும் மழை வாய்ப்புகள் இந்த அதி கனமழை எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம், முதலாவதாக விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இந்த இடத்துல நிறைய மழை காத்துக்கிட்டு இருக்கு. தேனி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள், ராமநாதபுரத்திலும் கனமழை உண்டு. அதனால எந்த இடத்துமே நம்ம வந்து இந்த இடத்துல மழை பெய்யாது, இங்க மட்டும்தான் மழை வரும் அப்படிலாம் இனிமே சொல்ல முடியாது. அனைத்து இடங்களுக்கும் மழை உறுதியாகியிருக்கு. தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட இடங்களில் கனமழை தீவிரமாகும். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில பல இடங்களிலும் பலத்த மழை தீவிரமாகுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், காயல்பட்டினம், திருச்செந்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். திருநெல்வேலி நகர பகுதிகளிலும் மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தென் மாவட்டத்துல பல்வேறு பகுதிகளில் இந்த இடியுடன் கூடிய கனமழையும் வெளுத்து வாங்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த மழை பத்தி நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. நீங்க சொன்ன மாதிரியே எங்க ஊர்ல மழை வந்துருச்சுன்னு சொல்லி கிட்டத்தட்ட நூறு கமெண்ட்டுக்கு மேல பார்த்தாச்சு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே நூறு கமெண்ட்டுக்கு மேல நீங்க வந்து தெரியப்படுத்திருந்தீங்க. நிறைய மாவட்டங்கள்ல மழையும் வந்திருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வங்கக்கடல்ல புதிய புயல் உருவாகுமா, தமிழ்நாட்டை நோக்கி நகருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. புதிய புயல் சின்னத்தை குறித்தும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இப்போ நமக்கு மீண்டுமாக ஒரு வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை வரும் நாட்கள்ல உருவாகிறோம். இது தொடர்ந்து தமிழ்நாட்டுல நேரடியாக கரை கடக்காவிட்டாலும் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்கும். வங்கக்கடல்ல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது தொடர்ந்து வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவில் விட்டு விட்டு நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக தான் செய்யும். அதனால பயப்படாதீங்க. காற்றுனால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதாவது சூறாவளி காற்று அப்படிங்கிறது வந்து ரொம்ப தீவிரமாலாம் இருக்காது. காற்றுனால பாதிப்பு இல்லை. நமக்கு வந்து தரை காற்று இருக்கும். இப்ப நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில வரக்கூடிய மே பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தரை காற்றுடன் கூடிய அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அது நாற்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரை காற்று வந்து வீசலாமே தவிர புயல் காற்றுக்கு வாய்ப்பு கிடையாது. புயல் காற்றுனா நம்ம தொண்ணூறுல இருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் தான் அது வந்து நம்ம புயல் காற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ தமிழ்நாட்டுல புயல் காற்று அப்படிலாம் எதுவும் கிடையாது, தரை காற்று மட்டும்தான். சில மாவட்டத்துல தரை காற்றுடன் கூடிய, அதாவது ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் இருபதுல இருந்து முப்பது கிலோமீட்டர் வேகம் தான் அந்த காற்றுடைய வேகம் இருக்கும். மற்றபடி நமக்கு வந்து மழை பொழிவு தான் அதிகமே தவிர காற்றினால பெருமளவு பாதிப்புகள் ஏதும் கிடையாது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல எங்கெல்லாம் நமக்கு மழை வந்திருக்குங்கிறத தெளிவா பார்த்துடலாம். தஞ்சாவூர்ல நேற்று காலை வரைக்கும் பதினாறு சென்டிமீட்டர் மழை பொழிவு எல்லாருக்குமே தெரிந்தது. நேற்று மாலை நேரங்களில் பெய்த மழை அளவை இன்றைக்கு தான் நம்ம சொல்லுவோம். அதனால நேற்று மாலை நேரங்கள், இரவு நேரங்கள் எவ்வளவு மழை வந்துச்சுன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று மாலை மற்றும் இரவில் பெய்த மழையை இன்று மாலை உங்களுக்கு அறிவிக்கப்படும். இது நேற்று காலை வரை பெய்த மழை பொழிவு. தஞ்சாவூர் பதினாறு சென்டிமீட்டர், சிவகங்கை பதினான்கு சென்டிமீட்டர் மழையாகவும், திருவாரூர் மாவட்டத்தில் பதினான்கு சென்டிமீட்டர் மழையாக பதிவாகியிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவு நம்ம பார்த்திருக்கிறோம். சேலம் மாவட்டத்துல பத்து சென்டிமீட்டர், அது அந்த ஆத்தூர் தலைவாசல் பகுதிகளில் மழை பதிவாயிருக்கு. சேலத்துல நம்ம மழை வரலன்னு புலம்பிட்டே இருந்தாங்க. சேலம் பகுதிகளில் மழை வர ஆரம்பிச்சிருக்கு. இனியும் கனமழை தீவிரமாகும். நாமக்கல்ல ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு, தேனி மாவட்டத்தில் ஏழு சென்டிமீட்டர், மதுரையில பாருங்க ஏழு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல ஏழு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களும் உஷாரான நிலையில இருங்க. அதிலும் குறிப்பாக இந்த மே பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் இதுவரை இல்லாத, இந்த வருஷம் இதுவரை இல்லாத தமிழ்நாட்டுல அதி கனமழைங்கிறது கண்டிப்பா இருக்கும். இந்த அதி கனமழை பத்தி நம்ம பல நாளா சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போது, வெள்ள அபாய எச்சரிக்கை தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்லி இதை பத்தி நம்ம சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சொன்னபடியே தான் நம்ம வானிலை பொறுத்த வரைக்கும் அமைப்புகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. அதனால தொடர்ந்து நம்ம முன்கூட்டியே சொல்லக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. வரக்கூடிய நாட்கள்ல டெல்டா மாவட்ட மக்களே நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். இந்த மூன்று மாவட்டங்கள் மயிலாடுதுறை, தஞ்சை மற்றும் நாகை மாவட்டங்கள், மயிலா மயிலாடுதுறை, தஞ்சை, நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களுக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருங்க. மழை பொழிவு நிறைய மாவட்டத்துல தீவிரமாயிருக்கு. இனிமேதான் அந்த அதி கனமழை மற்றும் மிக கனமழை எல்லாமே தமிழ்நாட்டுல பார்க்க போறோம். தொடர்ந்து எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் இருந்துச்சோ அதை விட பல மடங்கு மழை பொழிவுகள் கொட்டி தீர்ப்பதனால பல இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கடும் வெள்ளம் சந்திக்கும். லைக் பண்ணுங்க, எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடக்கூடாது. நூறு சதவீதம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல ஒரு இடம் விடாம நூறு சதவீதம் நம்ம மழையும் எதிர்பார்த்திடலாம்.